இல்லை, இது பதவியில இல்லை, பொறுப்பு தான்.
சுகுமார் சாருக்கு வாழ்த்துக்கள்.
இந்த பொறுப்பை வந்து சிறப்பாக செய்யணும்னு ஆசைப்படுறேன். நன்றி.
அடுத்ததாக மாவட்ட துணை செயலாளர் என்கிற பொறுப்பை பெறுவதற்காக திரு என் முரளிகிருஷ்ணன் அவர்கள். இவர் வந்து ஒரு மிக சிறந்த யோகா ஆசிரியர். அவர் ஸோ பல விதமான யோக முறைகளெல்லாம் செய்யக்கூடியவர். அவர் இப்போ நம்ம இதில் வந்து மாவட்ட துணை செயலாளர் என்கிற பொறுப்பை பெறுகிறார். அவருக்கு வாழ்த்துக்கள்.
இப்போது புதிதாக பதவியேற்கின்ற முரளிகிருஷ்ணன் அவர்கள் என்னுடன் இரவும் பகலுமாக பணியாற்றியவர். அவர்களுக்கு பதவி அளிப்பதற்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.
அவர் என்ன உறுதிமொழி அவர் என்ன உறுதிமொழி எடுத்துக்கிறார்?
அடுத்ததாக
நம்ம இயக்கத்துக்காக எப்பொழுதும் எந்த நேரமும் நான் வந்துட்டு துணையாக நின்று நம்ம இயக்கத்தை நல்வழியில் கொண்டு போகணுன்ட்டு என்னுடைய நோக்கம். தலைவருக்கு எப்பவும் துணையாக இருப்பேன்.
வாழ்த்துக்கள் திரு முரளிகிருஷ்ணன் அவர்களுக்கு. அடுத்தது நிகழ்வாக நம்முடைய 102வது வட்ட தலைவர், நம்ம அமைப்பினுடைய இரண்டாவது தூணுன்னு கூட சொல்லலாம். யாரும் கோச்சிக்க மாட்டாங்க, ஏன்னா பல விதமான வேலைகளை அவர் தான் செய்கிறாரு. இப்போ பாருங்கள், சொன்ன கொஞ்ச நேரத்துக்குள்ளே அந்த சான்றிதழை ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. அவருக்கு எங்கள் மத்திய சென்னை மாவட்ட குழுவின் சார்பாக அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக கூடல் ரமேஷ் அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
எழும்பூர் தொகுதி தலைவர் திரு ராஜன் அவர்களை ஆயுள் கால உறுப்பினர் அட்டை வாங்குவதற்கு அழைக்கின்றோம்.
அம்பிகா.
இல்லை இல்லை இல்லை, நான் பேசுகிறேன். அவரை கூப்பிடுறதுக்காக நான் மைக் கேட்டேன்.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியுடைய போன வாரம் நம்முடைய அலுவலகத்திலே வந்து நம்முடைய அண்ணன் யோகா முனுசாமி அவர்கள் நம்முடைய அமைப்பில் உள்ள அனைத்து நண்பர்களுக்கும் ஒரு யோகா கிளாஸ் எடுத்திருக்காங்க. அவர் சார்பாக நம்முடைய மத்திய சென்னை மாவட்டத்தின் சார்பாக அவருக்கு சால்வை அளிக்கப்படுகிறது.
அனைவரும் ஒரு பாயிண்ட் வரணும். ஞாயிற்றுக்கிழமை அது தவறாம வந்துடணும். ஏதாவது சொன்னதா?
நன்றி.